ஒரு பத்து பதினோரு மரம் தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு ஏழு ஏக்கராங்க, ஒரே ஸ்கொயரு புஞ்ச நிலங்க. தர்பூஸ் போட்டாங்க, அப்படியே கிடக்குங்க, விட்டுருக்காங்க. பாருங்கள், அந்த மரம்லாம் தெரியுது பாருங்கள். வேப்ப மரம் லைனாக தெரியுது பாருங்க. லாஸ்ட்டு அந்த மரம் லைனாக தெரியுது பார்த்தீங்களா? அதுலேருந்துங்க இல்லை சைட்டு அப்படியே வருது பாருங்கள். ஒரே ஸ்கொயர் தாங்க. இந்த பாருங்கள், இந்த பயிருக்கு முன்னாடி பாருங்கள், அப்படியே போகுது பாருங்கள். அப்படியே ஒரே ஸ்கொயர் தாங்க. இந்த பாருங்கள், இந்த பயிருக்கு இந்த பக்கங்க சர்வீஸ் ரோடு இருக்குதுங்க. பாருங்கள், பஸ் ரூட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, ஒரு ஆட்டோ ஒன்று போகும் பாருங்கள். பாருங்கள், ஒரு ஆட்டோ போகுதுங்களா? பஸ் ரூட்டுங்க. வந்தா ஃபஸ்ட்டு திண்டிவனம் பஸ் ரூட்டுங்க. அது பஸ் ரூட்டுங்க அது. ஏன்னா அதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்குள்ளே தாங்க இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இது ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ். இங்கே ஒரு வழி இருக்குதுங்க, இங்கே ஒரு வழி இருக்குங்க. ரெண்டு பக்கம் வழிங்க இருக்குது. பெரிய கிணறுங்க, அஞ்சு ஹெச்பி மோட்டர் இருக்குது.
இடம் இருக்குங்க.
இடம் நல்லா பார்த்து நான் கேட்குங்க
வந்தவாசியில் இவ்வளோ பெரிய இடம் இந்த மாதிரி.
சார். நாற்பது அடி வழி மேலே இருக்குங்க. இந்த பாருங்க, அதுலேருந்து இந்த பனைமரம் வரைக்கும் பாருங்க. இதுதான் ரோடு, சொந்த வழி பாருங்க. வந்தா ஃபஸ்ட்டு திண்டிவனம் உள் ரோடு, அந்த பக்கம் உள் ரோடுங்க. இதோ அங்கே இது பாருங்கள், அதான் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். சூப்பராக இருக்குமா சைட்டு. ஃப்ரண்டேஜ் பாருங்கள், சைட் நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறது. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. உள்ள என்ட்ரன்ஸ் இது. பின்னாடி போய் ரைட்டில் ஃபுல் பவுண்ட்ரி, ஒரே ஸ்கொயர்.